Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், tamil thalaivas தான். எஸ், இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. கரெக்டாக அக்டோபர் 18. எல்லா டீமும் மினிமம் 22 மேட்ச் விளையாடணும். உங்களுக்கு தெரியும். ஃபிட்னஸ்ஸு, இன்னும் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, இன்னும் skill level, everything will be tested. Travelling நல்ல வேலை, ட்ராவலிங் 3 இடம் தான். லாஸ்ட் சீசனானு 10 இடத்துக்கு ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். இல்லை லக்கேஜ் போடுறது, ப்ராக்டிஸ் பண்ணுறது, ஹோட்டல் ரூமில் போய் செக்இன் பண்ணுறது, அது பெரிய தலைவலி அது. ஸோ பட் அது இல்லாமல் ஒரே ஸ்ட்ரெச்சாக ஒரு கிரவுண்டில் 7 முடிச்சுட்டு அடுத்ததில் 7, அடுத்தது it's good thing for players. அவங்க ஃபிட்னஸ் லெவலும் நல்லாயிருக்கும். ரைட். அண்ட் 2 கோச்சு ஆல்ரெடி இருக்காங்க நமக்கு தெரியும், strategy coach and Udhayakumar. And 4 main riders, ஏகப்பட்ட டிஃபெண்டர்ஸு. இந்த வாட்டி ஸ்ட்ராங்காக இருக்குது தமிழ் தலைவாஸு. கப்பை எடுப்பாங்களா, ஜெயிக்க முடியுமா? Well, time will tell you. Right. ஆசை இருக்குது, டேலண்ட் இருக்குது, how you execute அதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் டெய்லி 2 வீடியோஸ் போடுங்க தலைவாசை பற்றி, எதாவது பேசுங்க சார், நிறைய பேசுங்க சார், நிறைய பேர் கேட்டதுனால சொல்கிறேன். சில பேர் இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக அப்படின்னு நினைப்பீங்க, அவங்க அப்படியே இங்கேருந்து போயிடலாம், வேண்டாம், டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு இதோட முக்கியமான வேலை நிறையா இருக்கும். ஸோ இது ஃபார் those people வந்து ஏதாவது பேசுங்க, ரெண்டு கொஞ்சம் அர்த்தத்தோடு தான் பேசுகிறேன், சும்மா குருட்டாம் போகல, வாய்ஸ் ஓவரில் எதுவும் இன்னும் கொடுக்கல, டேரெக்டாக in touch with my fans. Right, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன பேச போகிறேன்? masanamuthu பற்றி பேச போகிறேன். எஸ், அப்புறம் இன்னொன்று, இந்தியா பங்களாதேஷ் நாளைக்கு டெஸ்ட் மேட்ச் இருக்குது சென்னையில் சேப்பாக்கில். அண்ட் அதோட ப்ரிவ்யூ போட்டிருக்கேன், பார்க்காத போய் பாருங்கள். கோலி, ரோஹித் சர்மா நிறைய ரெக்கார்ட்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். ரைட். அண்ட் இப்போ tamil thalaivas என்ன சொல்ல போகிறேன், masanamuthu சோஷியல் மீடியாவில் எப்போதுமே ஆக்டிவாக இருக்கிற ஒரே டீமே tamil thalaivas தான், one of the main team. So அவங்க ஒரு போஸ்ட் போட்டாங்க, அவர் என்ன சொன்னார் அப்படின்றத கிடக்கணும்னு சொல்கிறேன். தமிழில் தான் சொன்னார், பார்த்தவங்களுக்கு ஓகே, பார்க்காதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். masanamuthu போன சீசன் 4 மேட்ச் தான் விளையாண்டார், 8 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. இதில் வேறு நிறைய பேர் சொன்னீங்க, சார் சான்ஸ் கொடுத்தாங்க, அவர் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, அப்புறம் எப்படி வச்சுக்க முடியும், என்ன பேசுகிறீங்க அப்படி இப்படின்லான்னாங்க. எங்கே சான்ஸ் கொடுத்தாங்க? உதாரணமே ஒன்று சொல்கிறேன்னே, நீங்கள் ஃபைனல் எக்ஸாம் எழுதுறீங்க, 2 மணி நேரம் டைம் கொடுக்குறாங்க, 120 நிமிஷம் எழுதுறதுக்கு. ஒரு 20வது நிமிஷமே வந்து உங்கள் ஆன்சர் பேப்பரை பிடிக்கிட்டு போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஒன் டைம் முடிஞ்சு கொடுன்னு நிறைய கேள்விக்கு விட இல்லாமல் தான் போவோம், ஃபெயில் ஆகிடுவோம். அதே தான் நடந்தது masanamuthu அல்லூர் சதீஷ்கெலாம், புரியுதுங்களா? ஸோ அதனால அவங்கள ப்ளேம் பண்ண முடியாது. நல்ல குவாலிட்டி தான் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க அவங்க. யுவ கபடி ஆகட்டும், டொமஸ்டிக் ஆகட்டும். ரைட். இது ஒரே டீமு tamil thalaivas போன சீசன் எல்லா பிளேயரும் விளையாடுறது, 20 பிளேயர். என்ன கோச், அசிஸ்டன்ட் கோச் மட்டும்தான் விளையாடல, இல்லைன்னா அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம் விளையாண்டது. அண்ட் டிஸ்ஜாயிண்டடாக இருந்தது டீம், உங்க எல்லாருக்குமே தெரியும், திரும்ப திரும்ப சொல்ல விரும்பல. எல்லா பாருங்க, யார் யாரெல்லாம் யூஸ் பண்ண பாருங்க. விஷால் சால் ஒரு 10 மேட்ச், நிதின் சிங் ஒரு 1, இமான்ஷு நர்வால் 6 மேட்ச், ஜத்தின் 6 மேட்ச், இமான்ஷு சிங் ஒரு 7 மேட்ச், இன்னொரு இமான்ஷு 10 மேட்ச், ஏகப்பட்ட இமான்ஷுல இருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் 10 மேட்ச், 5 மேட்ச், ஒரு 2 மேட்ச், என்னது இது ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு லைனப்பே இல்லை இல்லையா? இப்போ நீங்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க, எடுத்திருக்காங்க. இப்போ பாருங்கள், chandranranjit ஆகட்டும், masanamuthu ஆகட்டும், அபிஷேக் ஆகட்டும், இல்லை நம்ம பசங்க ராம்குமார் மாயாண்டி என்றால் டொமஸ்டிக்கில். அதுவும் இல்லாமல் masanamuthu அன்சோல்டாக வேறு போனார். அன்சோல்டாக போனப்போ மனசு ரொம்ப வலிக்கும் கண்டிப்பாக. ஸ்பெஷலி இவங்க கூடயவோ இல்லை இவங்களுக்கு எதிராவோ விளையாண்ட யுவா கபடி சீரீஸ் லோக்கல் டோர்னமெண்ட்லலாம் சுதாகர் கலக்கிறார் பாட்னா பைரட்ஸில், முகிலன் சண்முகம் லெஃப்ட் கவர் நிறைய 9 மேட்ச்சுக்கு சான்ஸ் கொடுத்தாங்க போன சீசன், 14 பாயிண்ட் எடுத்தார் யூ மும்பையில். கோகுல கண்ணன் ரைட் கவர் அவருக்கு ஒரு 13 மேட்ச் கொடுத்தாங்க யூ மும்பா. அப்புறம் இப்போ தனசேகரன் ஒருத்தர் எடுத்திருக்காங்க புதுசாக லெஃப்ட் ரைடர். அல்லூர் சதீஷ் இதே tamil thalaivas இருந்தவங்க, அவரு வேறு போயிருக்காரு இப்போ யூ மும்பாக்கு. ஸோ இந்த masanamuthu மட்டும் டிஜெக்டடாக இருந்திருப்பார். ஃபேன்ஸே டிஜெக்டட் தான், ஏன் சார் அவர் எடுக்கல அப்படின்னா பண்ணார், தப்பு பண்ணார், எடுத்துட்டாங்களே. அவர் ஒரு ஸ்பீச் கொடுத்து ஸ்பீச்சுக்கு வரேன். ஸோ நிறைய பேர் வேறு சொல்லுங்க, என்ன யூஸ் சார் ஸ்டார்டிங் செவனில் இல்லையா? ஸ்டார்டிங் செவனில் இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. லாங் டோர்னமெண்ட் 22 மேட்ச்சு 11 டீமு, இது இல்லாமல் அத்தனை பேரோட ஸ்கில் லெவலாக நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் இம்ப்ரூவ் ஆகும் உங்களோட performance, skill level, practice, so many things நீங்கள் கற்றுப்பீங்க. காசு கொடுத்து உங்களை சான்ஸ் கொடுக்குறாங்க, மீன்ஸ் எங்கள் டீம் கூட ட்ராவல் பண்ணுங்க. எது இல்லைன்னு என்ன பண்ண, எதுவுமே இல்லாமல் வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கணும். உங்களுக்கு ஒரு ஆஃபர் வருது, வெட்டியாக உட்காந்து டிவி பார்க்குறியா, இல்லை எங்கள் டீமோட ட்ராவல் பண்ணுறியா, உனக்கு லட்சக்கணக்கில் பணமும் தரேன், நீ நிறைய கற்றுக்கலான்னு. அப்படி தான். ஸோ அதே மாதிரி தான். பட் masanamuthu இந்த வாட்டி நிறைய சான்சஸ் கிடைக்கும். மெயின் ரைடர் சச்சின் தன்வர், நரேந்திரன் இவங்களாம் chandranranjit தாண்டி தான் masanamuthu வரும். But he will get it. போ போ பார்ப்போம். சரி, இவர் என்ன சொன்னார் அதை சொல்லிட்டு டக்குன்னு ரைட் அதை நான் சொல்லிடுறேன். தமிழ் மேனேஜ்மெண்ட்டு, tamil thalaivas மேனேஜ்மெண்ட்டுக்கும் ரெண்டு கோச்சுக்கும் ரொம்ப நன்றின்னாரு. ஃபேன்ஸ் ஆன உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்யூன்னாரு. அண்ட் மறுபடியும் நம்ம வீட்டுக்கே வந்த ஃபீலிங்கு, தமிழ் நம்ம tamil thalaivas டீமுக்குள்ளே வர்றது அந்த ஃபீலிங் எனக்கு வருது, நம்ம வீட்டுக்கு திரும்பி வந்துட்டோன்ட்டுன்னு. அண்ட் பிளேயிங் ஹோம் டீம் வந்து விளையாடுறது வந்து அது ரொம்ப ஹாப்பியான ஃபீலிங்கு. அண்ட் ஹோம் டீமுக்கு திரும்ப வந்து விளையாடுறது, அதுவும் இந்த வருஷம் சச்சின் இருக்கார், நரேந்தர் இருக்கார், chandranranjit அண்ணா இருக்கார், அதுக்கப்புறம் தான் நான். அவரே பாருங்கள், is prepared, நாலாவது ரைடர் தான் நான்ட்டுன்னு. அப்படி தான் இருக்கணும். அவங்க கூட நான் விளையாட போகிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும், ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க கூட, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. So very good news for me. என்னை எடுத்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளோக்கும் ஆப்ஷனில் யாருமே எடுக்கல, இவர் திரும்பி இவங்க எடுத்திருக்காங்கன்னா இது வந்து ஸ்ட்ராட்டஜி கோச்சோட இன்புட்டாக இருந்திருக்கும் நம்ம சேரன் அண்ணா. அது நெவர்தலெஸ் கடைசியாக சொன்னார், எல்லாருக்கும் மறுபடியும் ரொம்ப நன்றி அண்ட் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுன்னு சொல்லிட்டு masanamuthu முடிச்சுக்கிட்டார் அவர் ஸ்பீச்சை. இந்த ஸ்பீச் என்ன தான், பட் சில இன்னொரு விஷயம்லாம் சொல்லிக்க பார்த்தீங்களா, மற்ற தமிழ் பிளேயர்லாம் எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு, அதெல்லாம் கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்றா விளையாடின சுதாகர், அல்லூர் சதீஷ் எல்லா டீமில் இருக்கும்போது இவர் மட்டும் அன்சோல்னா நல்லா இருக்காது. அது நம்ம ஊரை கேட்கணுமா, என்னப்பா அவனை எடுக்கவே இல்லையாமே அப்படின்னு வேறு வெறுப்பேற்றுவாங்க பக்கத்தில் இருக்கிறவன், எதிர் வீடு பக்கத்து வீடுலாம். ஆமாம், அதுக்காக வேண்டி எடுக்க வேண்டியிருக்கும். இது ரொம்ப முக்கியம். Right, anyway, well done, best of luck to Tamil Thalaivas and to Masana Muthu also. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, it matters. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.